Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பைத்தம்பருப்பை வச்சு ஈவினிங் snacks ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா அதை ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ரொம்ப சாஃப்டாக நல்லா ஊறிடும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை அரைக்கலாம். இதை இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறு பூண்டு பல் தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்துருக்குறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இதை கொஞ்சமாக தண்ணி தண்ணி விட்டு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த அரைச்ச விழுதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேக்ஸு, சில்லி ஃப்ளேக்ஸ் தான் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நார்மலாக அந்த க காஞ்ச மிளகாவை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லி வந்து அலசிட்டு நல்லா பொடி பொடியாக அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இந்த snacks வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சே செய்ய வேண்டியது தான். டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தான் சேர்த்துருக்குறேன். அது சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டிங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து ப்ரெட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ப்ரெட்டு வந்து நம்ம நாலு பக்கம் இருக்கிற அந்த ஸ்லைஸ் அந்த சைடு இருக்கிறது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம உள்ளே இருக்கிற சென்டர் பார்ட்டு மட்டும் தான் நம்மளுக்கு வேணும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சென்டர் பார்ட்டை மட்டும் நம்ம அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றோட ஒன்றா ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மாவில் டிப் பண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு ஈஸியாக இருக்கும், நல்லா டைட்டாகவும் இருக்கும், மாவு நல்லா ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்போது வந்து இந்த மாதிரி அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி அச்சு இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட வீட்டில் வாட்டர் can மூடி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஷேப் எதுவும் வேண்டானாலும் நீங்கள் முக்கோணமாக கட் பண்ணி போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்னதாக இந்த மாதிரி ஸ்லை ஸ்லைஸ் போட்டு நம்ம எடுத்து பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான், சைஸ் போட்டு நம்ம எடுத்துக்கிறது தான், நம்ம இஷ்டம்தான் அது. இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயிலை விட்டு அது கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். மீடியம் குக்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ப்ரெட் எல்லாமே வந்து அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சாஸ் வச்சுட்டு நம்ம ஆனியன்லாம் வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். இது இந்த snacks இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காது, எல்லாமே சாப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக செய்கிற ஸ்நாக்ஸை விட நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.